Sir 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 என்ன சார்?
என்னையா?
சார் என்ன சார், என்ன வீட்டில் எதுவும் சண்டையா?
யோ, சண்டையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. என்னையா?
அப்புறம் தும்மு தும்முன்னு குளத்துக்குள்ள போறியா? ஏன் சார் இங்கே பாருங்க சார்.
யோ, கால் கழுவ வந்தையா?
காலுகளை வந்தீங்களா?
ஆமாம்,
இல்லை சார், எனக்கு தெரியுது உங்கள் வீட்டில் ஏதோ சண்டை நினைக்கிறேன். நீங்கள் வந்து உள்ளே இறங்குறத பார்த்தா எனக்கு தப்பாக தெரியுதே சார். எதாக இருந்தாலும் வீட்டில் பேசி தீர்த்துக்கலாம் சார்.
பேசி திக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கால் கழுவ தான் வந்தேன்.
ஆ இல்லை சார், எனக்கு நீங்கள் இறங்கும் போது தெரியுது, நீங்கள் வண்டியை வேகமாக நிப்பாட்டிட்டு இறங்கி வரும்போது தெரியுது ஏதோ உள்ளே போகிற முடிவிலே வர்றீங்க நீங்கள்.
யோ, என்னையா நீ தேவையில்லாமல் நான் பாட்டுக்கு ஏதோ வேலையை செஞ்சு நீ வந்து கேள்வி குட்டக்க மட்டக்க கேள்வி கேட்டுட்டு கிடக்க என்கிட்ட.
இல்லை சார், சார் வேண்டாம் சார், சொன்னால் கேட்டுக்கலாம் சார். வாங்க, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பேசி தீர்த்துக்கலாம்.
யோ, நீ எதுக்கா வந்த? யோ, நான் என் வேலைக்கு வந்தேன், நீ எதுக்கா வந்த என் பின்னாடி?
வேலைக்கு இல்லை, நீங்கள் நம்ம வீட்டில் சண்டை போட்டு வந்தீங்களாம்ல?
யாரையா சொன்னா?
இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாப்புல. நீங்கள் இறங்கி போகிறதே ஒரு மாதிரி இருக்கு. வேண்டாம், மேலே இருங்க, தயவு செஞ்சு மேலே இருங்க.
யோ
இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய குளமா இருக்குது. இந்த குளத்துல ரொம்ப பேர் வந்து உள்ளே முழுகிருக்காங்களாம். நீங்கள் தயவு செஞ்சு போயிடாதீங்க, மேலே இருங்க, மேலே இருங்க சார்.
யோ, என்னையா வம்புழுக்குன்னே வந்திருக்கியா நீ? ஆ
சார் தயவு செஞ்சு மேலே இருங்க சார், மேலே இருங்க sir. Sir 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 please sir, இறங்காதீங்க sir.
யோ
Sir sir உங்களை நம்பி எல்லாரும் இருக்காங்க சார்.
யோ, எனக்கு வேலை இருக்கியா?
நீ வேண்டாம் சார், சார் தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க சார், இறங்காதீங்க.
யோ, நான் வேலை பூரா
நான் உங்களை விட மாட்டேன், உங்களை விட மாட்டேன். நீங்கள் ஏதோ தவறான முடிவு எடுத்திருக்கீங்க. வாழ்க்கையில் எவனுக்கு தான் சார் பிரச்சனை இல்லை.
யோ, பிரச்சனையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. நான் வந்த வேறு வேலை வேறையா.
இங்கே பாருங்கள், நீங்கள் சிரிக்கிற மாதிரி சிரித்து பேசி சிரித்து சோகத்தை உள்ளே மறைச்சிக்கிட்டு நீங்கள் உள்ளே இறங்கி உள்ளே போகிறீங்க. அதுக்கு தானே முடிவு பண்ணுறீங்க.
யோ, நான் வந்த வேலை வேறையா, நீ வேற.
எதுக்கு வந்தீங்க?
கால் கழுவ வந்தையா?
கால் கழுவுவா சார்?
ஆமாம்.
இதெல்லாம் குடிக்கிற தண்ணி, இதில் காலு கழுவுங்கிறீங்க. உங்களுக்கு அதுவே இல்லையா சார்? சோறு தானே திங்கிறீங்க.
யோ, காலுன்னா அந்த கால் இல்லையா, இந்த கால் அழுக்கா இருக்கே, செருப்பு அழுக்கா இருக்கேன்னு கழுவு வந்தையா?
ஆ இதை கழுவ வந்தீங்களா?
ஆமாம்.
எனக்கு இப்போ யாரையோ ஒரு ஆள் வீட்டில் சண்டை, குளத்துக்குள்ள உள்ளே விழுக போகிறேன்னு சொல்லி என்னை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் நீங்கள் தான் அந்த முடிவு எடுத்துட்டீங்களோ, தப்பான முடிவு எடுத்துட்டீங்களோ நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
யோ, அது வேற யாரையா போய் பாரு, போயா கம்னு.
ஆ நான் போகிறேன். நீங்கள் காலெல்லாம் இங்கே கழுவக்கூடாது, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் குடிக்கிற தண்ணி. நீங்கள் வெளியே போயிட்டு வேறு எங்கேயாவது கழுவிங்க, போங்க போங்க சார்.
யோ, முதல்ல நீ போயா.
நான் போகிறது இருக்கட்டும், நீங்கள் முதல் மேலே இருங்க சார்.
யோ, நீ முதல்ல போயா.
நீங்கள் இங்கே வருங்க, இப்படிலாம் பேசியிருந்தேன்னா அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பார்த்துங்க. நீங்கள் என்னமோ உங்கள் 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 மீசையும் உங்கள் ஆளையும் பார்த்தா தப்பாக தெரியுது. மேலே இருங்க சார்.
யோ, ஒன்னதாயா பார்த்தா எனக்கு ரொம்ப கோபமாக வருது.
ஏன்
ஆள் மண்டையும் நீயும் பார்த்தோம்னாக்கா நீ எனக்கு வம்பிலுக்கு வந்த ஆள் மாதிரியே தெரியுதியா நீ?
என்னத்தை உங்களுக்கு வராங்க? என் மண்டையை பார்த்தா உங்களுக்கு மாதிரி தெரியுதா?
ஆமாம், முகத்தை பார்த்தா அப்படி தான் ஏன் தெரியுதே.
என்ன முகத்தில் என்ன அப்படி என்ன எழுதி ஓட்டியிருக்கியா? மூஞ்சில் என்ன சார் எழுதி ஓட்டியிருக்க?
ஆ, வில்லத்தனகமான ஆளுன்னு தெரியுது எனக்கு.
நான் வில்லமாக இருக்கேனா?
ஆமாம்.
நீங்கள் தான் சார் வில்லமாக இருக்கிய. ஆ என்னதான் நல்ல மனுஷன், உன்னை பார்த்தாவே என்னமோ 10 பொண்ணுங்களை ரேப் பண்ணி கற்பழிக்கிற ஆள் மாதிரி இருக்குது.
இல்லையா, நான் நல்ல மனுஷன்யா.
ஆ
உன்னை அப்படி சொல்லுவாங்க.
ஒன்று என் மூஞ்சி பால் வடிகிற மூஞ்சின்னு சொல்லுவாங்க. உன் மூஞ்சி அந்த மூஞ்சியை பாரு.
எந்த தான் தேன் வடிகிற முகம்.
ஆமாம்மா, அப்படியே தேன் வடிஞ்சிட்டாலும் அப்படியே வந்து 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 வண்டுலாம் உட்காந்துரும் அப்படியே. சரி, காலெல்லாம் இங்கே கழுவக்கூடாது, மேலே இருங்க, மேலே இருங்க சார்.
யோ, நீ முதல்ல போயா, நான் போகிறேன் நான்.
நீங்கள் மேலே இறங்க சார். இங்கே இருங்க.
யோ, நீ முதல்ல போயிடு சொல்லிட்டேன்.
உள்ளே இறங்குனா நான் உள்ளே இறங்காதே சார். சார் சார் வேணாம் சார், வேணாம் சார், உள்ளே இறங்காதீங்க சார். உங்கள் காலெல்லாம் பட்டால் அந்த தண்ணிக்கே கேடு தான் சார். மேலே இருங்க.
யோ, இந்த தண்ணியை பார்த்து என் காலாக சொல்றியா நீ?
ஏன் இது என்னது தண்ணி?
ஆ,
தாயை பழிச்சான் தண்ணியை பழிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா உனக்கு?
அது கரெக்டு தான். ஏன் அதுக்காக வந்து நீ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிய நீ இங்கே.
நீங்கள் தெரியும் எனக்கு. மேலே இருங்க, நீங்கள் மேலே இருங்க சார். நீங்கள் அந்த பயம் இருக்கணும், புரியுதா? ஆள் வாட்ட சாட்டமாக இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, மனசில் தைரியம் வேணும். சும்மா தொட்ட தொண்ணூறுக்குன்னு உள்ளே போயிட்டு எதை பண்ணிக்க போகிறேன், அதை பண்ணிக்க போகிறேன், இதை பண்ணிக்க போகிறேன்னு உள்ளே போகிறீங்க. நல்ல இன்னைக்கு காப்பாற்றின மாதிரி என்றைக்கும் காப்பாற்ற மாட்டேன். முதல் அதை புரிஞ்சுக்கோங்க நீங்கள்.
இப்போ காப்பாற்ற வந்ததான் எனக்கு தப்புன்றேன் நான்.
ஏன்? ஆ ஆ
நீ காப்பாற்ற வந்தேன்னு சொல்லாத. நீ என்னை தேவையில்லாத வேலையை நடக்க விடாமல் பண்ணியிருக்க இப்போ நீ.
என்ன வேலையை உள்ளே போய் என்ன செய்ய போறியா?
நான் பாட்டு கையை காலை கழுவிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்து போயிருப்பேன் நான்.
எனக்கு தெரியும் சார், அந்த கரையில் லேடிஸ் குளிக்கிறாங்க.
ஆ
நீங்கள் அந்த கரையில் லேடிஸ் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கேருந்து முக்குளிச்சு முக்குளிச்சு போயிட்டு அவங்கள வம்புழுக்கலாம் பார்க்குறீங்களா?
மொம்பளுக்கலான்னு அந்த எண்ணத்தில் தான் எனக்கு
அதில் தான் நீங்கள் இறங்குனது எனக்கு தெரியும். அந்த கரையில் லேடிஸ் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த லாஸ்ட்டில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள இங்கேருந்து முழுகி முழுகி போயிட்டு கிள்றதுக்காக போறீங்க நீங்கள், கிள்ளி விளையாடுறதுக்கு. உங்கள் மூஞ்சை பார்த்தா உங்கள் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கேன். இதெல்லாம் ஒரு பொழப்பா சார் அதெல்லாம்.
யோ போயிரியா, நீ மொட்டை மண்டையில் அடிக்கிற மாதிரி பண்ணிடாத.
ஆ சும்மா கடுப்ப கடுப்ப பேசாம போங்க சார். இது ஒரு குளத்துக்குள்ளே இறங்கி இதெல்லாம் இந்த வயசில் செய்கிற வேலையா? ஏதோ இளவட்ட வயசில் செஞ்சுருப்பேன், இந்த வயசுல தேவையா சார் இதெல்லாம்?
இந்த வயசு எந்த வயசு ஆச்சு இருக்க? ஆ
உனக்கு என்ன இப்போ 70 வயசு இருக்குமா? 65?
யோ, அப்புறம் என்ன சொல்லிட போகிறேன், கம்முன்னு போயா கம்முன்னு.
ஆ 50 வயசு இருக்குமா? போகிறேன் போகிறேன், கொஞ்சம் வாங்க போங்க. வந்துட்டார் இங்கேருந்து கிளம்பி ஆட்டிக்கிட்டு.